வணக்கம். இப்போ நான் ரவா லட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டு இந்த முந்திரி, பாதாம், திராட்சை இதை வந்து வச்சுருக்கேன். இதை வறுத்துடலாம். கொஞ்சம் பொன்முருகலாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். எதுக்கு நான் முன்னாடி இதை வறுக்கிறேன்னா, இதுலேயே வந்து ரவையை வறுத்துருவேன். அப்போ வந்து அந்த நெய் வந்து நமக்கு வீணாகாது. பாருங்க, இதை அப்படியே வறுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது இந்த பாதாம் பருப்பையும் போட்டுடுறேன். இதுக்கப்புறம் இந்த திராட்சை, கருப்பு திராட்சை போடுறேன். உங்ககிட்ட வந்து அந்த காஞ்ச திராட்சை, வெள்ளை திராட்சை இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. கருப்பு திராட்சை உடம்புக்கு நல்லது ரொம்ப. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம இந்த சூட்லேயே ரவையை வறுத்துடலாம். இந்த நெய்யில் ஒரு டம்ளர் அளவுக்கு வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். தீயக்கூடாது. எப்போவுமே ரவை வறுக்கும்போது உப்புமாக்காக இருந்தாலும் கிச்சடிக்கு எதாக இருந்தாலும் ரவையை வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு வறுக்கணும். தீந்துருச்சுன்னா அந்த வாசனை வந்து மாறிடும், பொருளும் வேஸ்ட் ஆகிடும், நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் வறுத்தா போதும்.
இப்போ நம்ம இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு ரவை எடுத்துருக்கோம்னா ஒரு டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும். அது வந்து நீங்கள் வந்து இனிப்பு சாப்பிட்றத பொறுத்து இருக்குது. ரொம்ப திகட்டுற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி உள்ளவங்க வந்து கொஞ்சம் ஒரு முக்கால் டம்ளர் அப்படி எடுத்துக்கணும். இல்லை வந்து நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் கரெக்டாக அதே அளவு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். ரவா லட்டு தானே, அது பெரிய விஷயமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் அது பிடிக்கிற வித விதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கரெக்டான பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அதை அதில் வந்து என்னதான் போட்டு செஞ்சாலும் கல் மாதிரி ஆகிடும், சிலது கடிக்க முடியாது, ரொம்ப இறுகி போயிடும். இல்லை வந்து பொல பொலன்னு உளுந்து வந்துடும். அதனால் கரெக்டான பதத்தில் ரவா லட்டு பிடிக்கணும். பாருங்க, வறுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் போட்டுடுறேன். இப்போ நம்ம இதே அளவுக்கு இந்த டம்ளரில் சர்க்கரை எடுத்துக்கலாம். சர்க்கரையை வந்து மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். நானும் வந்து ஒரு முக்கால் டம்ளரை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு இதில் போட்டு பொடி பண்ணிடணும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்க ஒரு ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் போட்டுக்கோங்க. ஒரு சுத்து என்ன போதும். பாருங்க, பவுடர் ஆகிடுச்சு. இதை நம்ம வந்து இதில் போட்டுருவோம். இதில் போட்டாச்சு. இப்போ வந்து பாலை நல்லா தண்ணி ஊற்றாமல் நல்லா சுண்ட காய்ச்சிடணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. அதுவும் வந்து பால் உங்களுக்கு நல்லா கெட்டியாக உள்ள பாலை வாங்கணும். அதாவது த தண்ணி ரொம்ப தண்ணியாக இருக்கிற பால் வாங்காமல் நல்லா அதில் தண்ணி ஊற்றி காய்ச்சுவோம் இல்லையா, அந்த மாதிரி பால் வாங்கிக்கணும். அப்புறம் ஆரோக்கியா, ஹெரிட்டேஜு இந்த மாதிரி அது குடும்பம் வரைக்கும் அப்படி வாங்கிக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து ஆவின் ஆரஞ்சு வாங்கிக்கலாம், அது ஓரளவுக்கு திக்காக இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இதில் வந்து சர்க்கரையை போட்டோமா, அடுத்தது வந்து பால் நல்லா காஞ்சிட்டு இருக்கு.
இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை நான் திப்பி எடுத்துடுறேன். நீங்கள் திப்பியோடு போடுறதா இருந்தாலும் இதோட மேல் தோலோடு போடுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கணும். இதுக்கு வாயில் கொஞ்சம் அது அடிபட்டால் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக நான் எப்போவுமே குடும்பமான வரைக்கும் அந்த தோலை வந்து நீக்கிடுவேன். அதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் டீ தூள் போட்டு டீ கொதிக்க வைக்கும் போது ரெண்டு போட்டோம்னா நல்லா டீ வாசனையாக இருக்கும். பாருங்க, இதை நல்லா பண்ணிட்டோம். கொஞ்சம் நெய் கொஞ்சம் காய்ச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் நெய் அப்பப்போ விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நமக்கு பிடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும் இது. இப்போ இதை கொஞ்சமாக காய்ச்சிக்கலாம். லேசாக சூடு பண்ணிவிடுவோம். நல்லா பால் காஞ்சிட்ருக்கு. இப்போ இந்த முந்திரி பாதாம் இதையும் வந்து இதோட நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பொடியாக பண்ணிக்கலாம், பொடி பண்ணிக்கலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை பிடிக்கலாம். ரவா லட்டு இதில் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இப்போ வந்து நம்ம நல்லா பால் சூடாயிடுச்சு நல்லா. நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா வந்து பாலை வந்து உடனே விட்டுட்டு கை வச்சிடாதீங்க, ரொம்ப கொதிக்கும். அதனால் ஒரு கரண்டி மாதிரி வச்சுக்கிங்க. இப்போ வறுத்த கரண்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. பால் எடுத்து இங்கே கொஞ்சம் தேவையான அளவு ஏடோடு இருக்கு பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லா காஞ்சிருக்கு பால். அதனால் பார்த்து ஊற்றணும். ரொம்ப சூடாயிருச்சு. அதனால் பதத்தோடு நீங்கள் வந்து பார்த்து பொ பொறுமையாக செய்யணும், கையில் சுட்டுக்காமல். இப்போ இதில் ப பால் விட்டாச்சு. கொஞ்சம் ஒரு ஒரு கலர் இது கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் அப்படியே பிடிக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலந்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா விட்டாச்சு. உடனே சூட்டோடு பிடிக்கணும், அதுதான். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடாயிருச்சு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பாத்திரம் இல்லை இந்த மாதிரி யூஸ் பண்ணால் சூடாது கை.
இப்போ பாருங்கள், இந்த சூடு பதத்தோட உங்களுக்கு பால் வந்து அப்படியே தெரியும். கெட் ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் வந்து அதை நல்லா அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விடணும். ஆற விட்டோம்னா நம்மளுக்கு அந்த பால் வந்து அதில் இறுகிட்டு லட்டுக்கு சரியாக வரும். உங்களுக்கு சைஸு தகுந்த மாதிரி லட்டை பிடிச்சிக்கிங்க. இந்த சூட்டோடு இருக்குது, அதனால் கையில் பார்த்து பிடிக்கணும். இதில் வந்து ரொம்ப கம்மியான பொருள் தான் சேர்த்துருக்கோம். சர்க்கரை ரவை தான் மெயினு. அதுக்கப்புறம் பால், நம்மளுக்கு காய்ச்சின பால், நெய், இந்த முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கணும் கூட கடைசியாக சேர்த்துட்டு இந்த மாதிரி சுட சுட உருண்டை பிடிங்க. நீங்கள் குட்டியாக வேணுனாலும் குட்டி குட்டியாக பிடிங்க. ஆனால் இந்த உருண்டை நல்லா நமக்கு ஆறணும். அதே மாதிரி வந்து நீங்கள் பால் வந்து பதத்தோடு இதில் ஊற்றணும். ரொம்ப பால் ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் நீங்கள் ஆனால் இந்த ஆறின உடனே பாருங்கள் கட்டியாக உருண்டை உருண்டை வந்து அப்படியே இறுகிரும். நல்லா ஆற வைக்கணும். இந்த கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து நீங்கள் நெய் தடவிடுங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செய்யக்கூடிய பொருள் பாருங்கள். அதனால் நம்ம ஒரு ரெண்டு உருண்டை எக்ஸ்ட்ரா சாப்பிட்லாம். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் அப்படி நம்ம பண்ணி வச்சா கெட்டு போகாத இருக்க பொருள். சாப்பாடு சாப்பிட்டோன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்ற போல் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுட்டு பாக்ஸில் போட்டு வச்சிங்கன்னா வந்து அழகாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. நிறைய பேர் சாப்பிட்ட உடனேயே லஞ்சு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிட்லாம், சாப்பிட்டா தான் நல்லா ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் தேடுவாங்க, சாக்லேட் தேடுவாங்க. அது அப்படி இருக்கும்போது நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டைகளை நம்ம வந்து செஞ்சு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு ஆற வச்சு பாக்ஸில் எடுத்து வச்சிங்கன்னா எப்போ வேணால் நம்மளே சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி இதில் வந்து நம்ம ரவா லட்டு ரவா கூட வந்து நம்ம வந்து இன்னும் கூட கொஞ்சம் வேறு ஏதாவது இன்க்ரீடியன்ஸை சேர்க்கலாமான்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம இதோட மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது பொட்டுக்கடலை மாவு. நம்ம இதை இந்த ரவாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அதனால் அதை மாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா, இப்படி இப்படி இந்த ஒரு டம்ளர் எடுத்திங்கன்னா அதில் வந்து ஒரு கால் டம்ளர் குறைச்சிட்டு ஒரு கால் டம்ளருக்கு நீங்கள் வந்து அந்த இந்த அது பொட்டுக்கடலை வந்து வறுத்துட்டு மிக்சியில் வறுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு இதே மாதிரி மாவாக ஆக்கிக்கிங்க. அதையும் சேர்த்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு நாள் நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இது கலக்கினதை கொஞ்சம் மாவு இதை கெட்டியாயிருச்சு. அதனால் நான் வந்து பதமாக ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து த பால் எவ்வளோக்கு தேவைப்படுதோ அவ்வளோ அளவுக்கு கொஞ்சமாக, ஆனால் சூடாக இருக்கணும் பால், ஆறக்கூடாது. ஜாக்கிரதையாக செய்யணும், கையில் படாமல், கையில் சூடு படாமல் பொறுமையாக செய்யுங்க. இது நீங்கள் ஃபேன் காற்றுல அதிலெல்லாம் ஆற வைக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் வெளியிலேயே வச்சிட்டிங்கன்னா அதே நல்லா அப்படியே இறுகிரும். நெய்யும் ஓரளவுக்கு ஃபுல்லாக ஊற்றிட்டேன். நீங்கள் நிறைய பிசைஞ்சிங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நெய் வந்து நெய் விட்டு விட்டு பிசைஞ்சிட்டே இருக்கணும். பாலை ஊற்றிட்டு அது கூடவே நெய் விட்டு கொஞ்சம் கூட கூட அப்படியே பிசைஞ்சிட்டிங்கன்னா கரெக்டான பதம் வந்துடும். இப்படி கையில் நீங்கள் ஒட்டும் போது லைட்டாக கொஞ்சம் நெய் இருந்தால் அப்படி தடவிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி வராது. நீங்கள் இந்த உருண்டை பிடிக்கும் போதே ஒன்றுத்தில் பாதாம் அப்படியே இருக்கா மாதிரியும் ஒன்றுத்தில் வந்து முந்திரி இருக்கா மாதிரியும் அப்படியே வந்து நீங்கள் பிடிச்சிங்கன்னா நம்ம சாப் நம்ம சாப்பிடும்போது எடுத்து சாப்பிட்ருவோம். குழந்தைங்களாம் டக்குன்னு பார்த்த உடனே ஆஹா இதில் ஒரு பாதாம் இருக்குடா அப்படின்னு சொல்லி எடுத்து முந்திரி இருக்குடான்னு அப்படியே உருண்டையோட சாப்பிடுவாங்க. அதனால் அது ஒரு டெக்னிக்காக உருண்டை வந்து பிடிக்கும்போது இந்த அட்ராக்ஷனாக பிடிக்கணும். எதுக்கு நான் கருப்பு திராட்சை போட்டேன்னா இதில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் பார்க்குறதுக்கு பாருங்கள் பிளாக் தான் தெரியுதுன்னு பாருங்கள். அதே வெள்ளை அந்த வெள்ளை திராட்சை போட்டோம்னா தெரியாது, சொல்லுவ மொழி அதில் இருக்கிறது தெரியாது. இப்போ முந்திரி கூட அவ்வளோவா தெரியல, பாதாம் தெரியுது. அதனால் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும் பிடிச்ச மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனாக செஞ்சு கொடுக்கும்போது இந்த உருண்டைன்னு இல்லை, இதே மாதிரி சத்து மாவில் நிறைய உருண்டை செய்யலாம், கம்பு மாவில் செய்யலாம். நான் வந்து ஏற்கனவே கேழ்வரகு மாவில் உருண்டை செஞ்சு காமிச்சிருக்கேன். அதனால் கம்பு மாவு, தெனை மாவு இதில் எல்லாமே லட்டு பிடிக்கலாம். நீங்கள் வந்து இந்த சர்க்கரையை போடுறதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையும் இதே மாதிரி பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து அது பண்ணும்போது நம்ம வந்து அளவு வந்து பக்குவமாக போடணும். அது உங்களுக்கு நான் எப்படின்னு நான் ஒரு தடவை இந்த நாட்டு சர்க்கரை போட்டு செய்யும்போது செஞ்சு காமிக்கிறேன். இல்லைன்னா அது ரொம்ப அப்படியே தண்ணி ஆயிரும். அதனால் அது வந்து பக்குவமாக பிடிக்கணும்.
பாருங்கள், எல்லா உருண்டையுமே கரெக்டாக வந்துருச்சு. ஒரே ஒரு குட்டி உருண்டை. இதை வந்து நீங்கள் உடனே எப்படியும் எடுத்து சாப்பிடக்கூடாது, கொஞ்ச நேரம் நல்லா ஆறணும். அப்படியே வச்சிங்கன்னா வெளியிலேயே நல்லா சூப்பராக ஆறிடும். அதுக்கப்புறமா எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆற வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். சுவையான ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நாளைக்கு ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.